Hi friends, welcome to T N P S C MathWizard. இருமுறை ஒரு பகடை உருட்டப்படும் போது கூடுதலாக பகா எண் கிடைக்க நிகழ்தகவு என்னன்னு கேட்டிருக்காங்க. இரண்டு பகடை உருட்டப்படும் போதுனா நமக்கு தெரியும் one comma one one comma டூன்னு எழுதி அது தேர்ட்டி சிக்ஸ் வரும். பகா எண்கள்னால் ரெண்டு மூணு அஞ்சு ஏழு பதினொன்று, அதாவது அதே எண்ணால் வகுப்படணும், ஒன்றாலையும் வகுப்படணும். அதுதான் பகா எண்ணோட இது. இது இது கூடுதல் வரணுமா? இப்போ ரெண்டுக்கு வந்து ஒன்று கம்மா ஒன்று வரும், மூணுக்கு வந்து ஒன்று கம்மா ரெண்டு ரெண்டு கம்மா ஒன்று வரும், அஞ்சுக்கு வந்து ரெண்டு கம்மா மூணு மூணு கம்மா ரெண்டு நாலு ஒன்று கம்மா நாலு நாலு கம்மா ஒன்று வரும், ஏழுக்கு வந்து ஒன்று கம்மா ஆறு ரெண்டு கம்மா அஞ்சு மூணு கம்மா நாலு நாலு கம்மா மூணு அஞ்சு கம்மா ரெண்டு ஆறு கம்மா ஒன்றுன்னு வரும், பதினொன்றுக்கு வந்து அஞ்சு கம்மா ஆறு ஆறு கம்மா அஞ்சுன்னு வரும். இது டோட்டலாக இது எத்தனை இருக்குதுன்னு பார்த்தா ஃபிஃப்டீன் இருக்குது. ஏற்கனவே நமக்கு தெரியும் இதோட ப்ராபபிலிட்டி வந்து தேர்ட்டி சிக்ஸ் வரும். இப்போ ஃபிஃப்டீன் பை தேர்ட்டி சிக்ஸ் இதை ஃபிஃப்டீன் பை தேர்ட்டி சிக்ஸ் தான் இதோட ஆன்சர். இந்த மாதிரி நிறையா கொஷின் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க. எல்லா கொஷின்ஸும் tnpsc வெப்சைட்லேயே இருக்குது. Thanks for வாட்சிங் அவர் வீடியோ. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.